என் பேர் தேவி. நான் வந்து திருச்சி வாழ் திருநங்கை. இங்கே வந்திருக்க எல்லாருமே திருச்சி வாழ் திருநங்கை தான். இவங்கெல்லாம் ரெண்டு பேர் வந்து திண்டுக்கல்லேருந்து வந்திருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு 27 வருஷமாக வந்துட்ருக்கோம். இந்த வருஷம் எனக்கு 27வது வருஷம் வந்து நான் தாலி கட்டி தாலி அறுக்கிற வருஷம். இந்த விசேஷம் எதனால் நடக்குதுன்னா, மகாபாரதத்தை மையமாக வச்சு எங்கள் அரவான் சாமிக்காக களபலி கொடுக்கறதுனால எங்களை வந்து தெய்வமாக நினச்சி தாலி கட்டி, அவரை எங்கள் கணவராக நினச்சி தாலி கட்டி நாங்கள் தாலி அறுக்கிறது ஒரு நிகழ்வு நடந்துகிட்ருக்கோம். இதில் என்ன ஒரு விஷயம், வருந்தத்தக்க விஷயம், வருஷம் வருஷம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களோ எல்லாருமே ஒன்று கூடுவோம். அப்போ ஒன்று கூடையில் பார்க்காதது கூட இந்த ஒரு வருஷத்தில் இந்த ஒரு நாள் மட்டும் எங்களோட சந்தோஷம் எல்லை மீறி போகும். அந்த மாதிரி ஒரு விசேஷத்தில் தான் இந்த நடத்துனீங்க. அது மட்டும் இல்லாமல் அடிப்படை வசதின்னு பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு எதுவுமே கிடைக்கிறதில்ல. இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப போராடணும் அந்த இடத்துல. அதுக்காக இப்போ ஒரு பேருக்காக ஒரு 4 இடத்துல லெட்டின் பாத்ரூம் வந்து வச்சுருக்காங்க. அது வந்து போதுமானதாக இல்லை. அதில் வந்து எங்களுக்கு தண்ணி கூட இருக்க மாட்டேங்குது. இந்த பதிவை வந்து பார்க்குற கவர்மெண்ட் வந்து நல்லது செய்யணும் அப்படின்னா எங்கள் திருநங்கை சமுதாயத்துக்காக அங்கங்கே ஒரு பாத்ரூம் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. கொஞ்சம் எங்களுக்குன்னு ஒரு சில அடிப்படை வசதியெல்லாம் செய்து கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றிங்க.
வணக்கம், என் பேர் தென்றல். நான் திண்டுக்கல்லேருந்து வரேன். நான் இதோட 5வது வருஷமாக இங்கே வந்துகிட்ருக்கேன். என் பொறுத்தளவுக்கு நான் இது வரைக்கும் இந்த மாதிரி வந்ததில்லை. என்ன நேற்று நைட்லேருந்து பார்த்தோன்னா பசங்க ஒரே இடிக்கிறது, அது ஒரு மாதிரியே கொஞ்சம் டீஸ் பண்ணுறது, ரொம்ப மொத்தமாக வந்து மேலே விழுகிறது. நாங்கள் எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி தான் இது பண்ணுறோம். அப்படியே நெஞ்சிலே விழுகிறது, இடுப்பு கிள்றது, திரும்பி பார்க்கும்போது அங்கே கிள்றது, ரொம்ப சங்கடமாக நடத்துகிறாங்க. ஒரு வெளியில் போகலாம், சரி எங்கேயாவது போகலாம், கடையில் போய் தான் வாங்கி சாப்பிட்லான்னா அங்கேயும் வந்து வம்பிழுக்கிறாங்க. என்னன்னு தெரியல. கூவாகத்துக்கு வர்றது ஒரு இன்ட்ரெஸ்டான விஷயம். எல்லா திருநங்கைகளும் வராங்க, எங்களுக்கு பிடிச்சி சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இந்த பசங்க ரொம்ப டீஸ் பண்ணுறாங்க, அதுதான் என்னன்னு தெரியல. ஓகே, அடுத்த டைம் வரும்போது கொஞ்சம் இது நல்லா மாறுச்சுன்னா நாங்கள் இன்னும் ஹாப்பியாக இதை என்ஜாய்மெண்ட் பண்ணி போவோம். எல்லாத்துக்கும் கூத்தாண்டவரோட அருள் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
கடந்த வருஷத்தை கூட்டம் எப்படி இருக்கு? கூட்டம் கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் கூட்டம் எப்படி இருக்கு?
செம்மையாக இருந்துச்சு, செம்மையாக என்ஜாய் பண்ணோம், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் குடிக்க தண்ணி வசதியே கிடையாது, ஒரு பாத்ரூம் வசதி கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது. பாத்ரூம் வசதி கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், தண்ணியே கிடைக்கிறது இல்லை, ரொம்ப சிரமமாக இருக்குது. எந்த வீட்டில் தண்ணி கேட்டாலும் தண்ணியும் தர்றதில்லை. ஏதோ இந்த ஊரில் கொஞ்சம் கொடுத்தாங்க, அந்த ஊரில் கூவாகத்தில் கொடுக்கறதே இல்லை. எங்களுக்கு அங்கங்கே தண்ணி வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் குடிச்சிட்டு ஒரு நாள் தானே, 2 நாள் வரோம், கொஞ்சம் பார்த்துக்கலாம்ல. அதை எங்கள் இன மக்கள் எல்லோரும், வெளியிருந்த மக்கள் எல்லோரும் கொஞ்சம் சந்தோஷமாக, இன்னும் கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் குடிக்கிற தண்ணியும், கொஞ்சம் பசங்க இடிக்கிறதும், இது பண்ணுறது, இந்த செல்ஃபி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கங்கே பிடிக்கிறது, இது மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். எங்கள் கூவாகத்துக்கு நீ நாங்கள் அடுத்தடுத்து வந்துட்டுருப்போம்.
வணக்கம், என்னோடய பேர் வந்து வினிதா. நான் திருச்சி மாவட்டத்திலேருந்து வரேன். கடந்த 27 வருஷமாக நாங்கள் எல்லாருமே ஒன்றா பயணிக்கிறோம். இந்த கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே அடிப்படை வசதிகள்னு பார்த்தா திருநங்கைகளுக்கு எதுவுமே இல்லை. ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் கூட எங்களுக்கு இல்லவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் இந்த நடுவண் அரசு அதை பார்த்து எங்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இங்கே வந்து அரவான் சாமியோட அருள் இங்கே வந்த எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று அவங்களோட வாழ்க்கையில் சந்தோஷமாக சீரும் சமர்த்தியோட நல்லா இருக்கணுன்றது என்னுடைய நினப்பு. நான் இறைவனை, எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
27 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். 27 வருஷம்.
தாலி கட்டிட்டு எத்தனை வருஷமா தாலி கட்டிட்டு இருக்கீங்க?
புரியல. நான் வந்து ஒரு 8 வருஷமாக தாலி கட்டியிருந்தேன். இன்றைக்கி இந்த வருஷம் நான் வந்து தாலி கட்டலை. அடுத்த வருஷம் கண்டிப்பாக நான் தாலி கட்டுவேன். அதுக்குள்ளே அடுத்த வருஷம் இந்த அரசு வந்து எங்களுக்கான வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.